அனைவருக்கும் வணக்கம். பாம்பாட்டி சித்தர் சித்தராக மாறிய தருணம். இறைவன் பாம்பாட்டி சித்தரை ஆட்கொள்ள தீர்மானித்தது இந்த தினம்தான். சோதனைகளை முதலில் தந்தான் இறைவன். எத்தனையோ பாம்பு புற்றுகளை தரைமட்டம் ஆக்கியும் குறிப்பிட்ட அந்த பாம்பு சிக்கவே இல்லை. முதலில் சலித்து போன பாம்பாட்டி சித்தர் தன் முயற்சியிலிருந்து கொஞ்சமும் துவளாமல் அடுத்தடுத்து காட்டில் பயணிக்கலானார். அப்போது வித்தியாசமான ஒரு புற்று அவரது கண்களில் பட்டது. ஒருவேளை நவரத்ன பாம்பு ஓய்வெடுக்கும் புற்று இதுவாக இருக்குமோ என்ற எண்ணத்தில் தன் கையில் இருந்த ஆயுதத்தால் இடிக்க முற்பட்ட போது அந்த வினோதம் நிகழ்ந்தது. திடீரென யாரோ ஒருவர் வனமே அதிரும்படி சிரிக்கும் பேரோசை கேட்டது. பாம்பு புற்றை இடிக்கும் தன் முயற்சியை சட்டென நிறுத்திவிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தார் பாம்பாட்டி சித்தர். உருவம் எதுவும் புலப்படவில்லை. ஆனால் கண்களை கூச வைக்கும் பேரொளி ஒன்று அவர் முன் தோன்றியது. கண்களை கசக்கி கொண்டு பார்த்தார். பாம்பாட்டி சித்தரின் முன்னே தேஜஸான உடல்வாகுடன் பிரகாசிக்கும் கண்களுடன் ஜடாமுடிதாரியாக சித்த புருஷர் ஒருவர் பிரசன்னமானார். பாம்பாட்டி சித்தர் திகைத்து போனார். யார் நீங்கள்? எதற்குமே பயப்படாத என்னை உங்களது சிரிப்பு நடுங்க வைக்கிறது. என் பணியின் போது ஏன் குறுக்கிடுகிறீர்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டார். எனக்கு நீதானப்பா வேண்டும் என்று ஆரம்பித்த அந்த சித்தபுருஷர், பாம்புகளை இப்படி பிடித்து வதைக்கிறாயே, உனக்கு அதில் என்னப்பா சந்தோஷம் என்று கேட்டார். என்ன அப்படி கேட்கிறீர்கள்? இந்த தொழில்தான் எனக்கு சோறு போடுகிறது, சந்தோஷம் தருகிறது. விதவிதமான பாம்புகளை தேடி தேடி பிடிக்கும்போது எனக்குள் ஒரு உற்சாகம் தோன்றுகிறது என்று எதிரில் நிற்பவர் யார் என்றே அறியாமல் அப்பாவியாக பேசிக்கொண்டிருந்தார் பாம்பாட்டி சித்தர். அதற்கு அந்த சித்தபுருஷர், வீரம் மட்டுமே வாழ்க்கையல்ல, விவேகமும் உன்னிடம் இருக்க வேண்டும். ஒன்றும் அறியாத இந்த பாம்புகளை வேட்டையாடுகிறாயே, உனக்குள்ளும் பாம்பு இருக்கிறது, அதை என்றாவது உணர்ந்தாயா நீ என்று கேட்டார் சித்தபுருஷர். என்னது, எனக்குள்ளும் ஒரு பாம்பா? என்னையா தாடிக்காரரே கதை விடுகிறீர்? மனிதனுக்குள் எப்படி பாம்பு வசிக்க முடியும்? பாம்பாட்டி சித்தர், இருக்கிறது பிடாரனே, அதை நீ தேட முயற்சிக்க வேண்டும். அதற்கு தியானம் கைகூட வேண்டும். ஐயா, உங்களை பார்த்த மாத்திரத்திலேயே எனக்குள் ஏதோ மாற்றம் தெரிவதாக உணர்கிறேன். இதுவரை நான் செய்து வந்த தொழிலே எனக்கு அருவருப்பாக தோன்றுவது போல் இருக்கிறது. எனக்குள் இருக்கும் பாம்பு என்ன என்பதை சற்று விளங்க சொன்னால் மகிழ்வேன். உனக்குள் மட்டும் இல்லையப்பா, இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொருவரின் உடலுக்குள்ளும் அந்த பாம்பு இருக்கிறது. உன்னை யார் என்று உணரும் வேளை வந்துவிட்டது. சதையும் திரவமும் நிறைந்த இந்த மனித உடம்பு இறைவனின் அற்புதமான படைப்பு.
இதற்குள் ஒரு பாம்பு தலை கீழாக தொங்கி கிடக்கிறது, அடங்கி கிடக்கிறது. அதன் பெயர் குண்டலினி. உடலின் சுவாசத்தை கட்டுப்படுத்து இறைவனை நினைத்து தவம் செய்தால் உன் சுவாசம் உன் கட்டுக்குள் வரும். சுவாசம் ஒடுங்கும் வேளையில் குண்டலினி என்கிற அந்த பாம்பு புத்துயிர் பெறும். நீ நினைத்தபடியெல்லாம் அதை ஆட்டி வைக்கலாம். இதில் கிடைக்கிற பரமானந்தத்தை ஒரு முறை உணர்ந்து பாரேன். உலகம் எவ்வளவு விந்தையானது, அதி அற்புதமானது என்பதை நீயே உணர்வாய். இதில் கிடைக்கிற ஆனந்தத்தை இதுவரை நீ அனுபவித்திருக்க மாட்டாய் என்று ஒரு சீடனுக்கு சொல்வதை போல் அந்த சித்தபுருஷர் சொல்ல உடல் லேசாகி போனார் பாம்பாட்டி சித்தர். அடுத்த கணமே படாரென அவரது கால்களில் வீழ்ந்தார் பாம்பாட்டி சித்தர். மகாபுருஷரே, எனக்கு தெளிவை ஏற்படுத்தி விட்டீர்கள். உங்கள் வார்த்தைகளின் மகத்துவம் இப்போதே என்னை பரவசம் கொள்ள வைக்கிறது. தாங்கள் காட்டிய வழியில் என் பயணம் தொடரும் என்று கம்பீரமாக சொன்ன பாம்பாட்டி சித்தர் பாம்பு புற்றுகளை இடிப்பதற்காக தான் வைத்திருந்த ஆயுதங்களையும் பாம்புகளை சேகரிக்க தான் வைத்திருந்த கூடைகளையும் தூக்கி எறிந்தார். சபாஷ் இளைஞனே, இனி நீ காணப்போகும் உலகமே அலாதியானது. உன்னை தேடி பலரும் கூடுவர். நல்லவர்களுக்கு நன்மை செய், அல்லாதவர்களை உன்னிடம் அண்ட விடாதே என்று சொல்லி மறைந்தார் சித்தபுருஷர். சட்டைமுனி தனக்கு சொல்லி அருளியபடி குண்டலினியை உணரும் தவம் துவங்கினார் பாம்பாட்டி சித்தர். அடுத்து வந்த நாட்களில் அவரது தேகம் மெல்ல மெல்ல பொலிவு பெற துவங்கியது. குண்டலியின் சக்தியை அறிந்தார். மாபெரும் சித்திகள் அவரிடம் கூடின. மண்ணை அள்ளினார், பொன் துகள் ஆனது. கற்களை எடுத்தார், நவரத்தினமாக ஜொலித்தது. இரும்பை தொட்டார், தங்கமாக மின்னியது. ஆசை அறவே ஒழிந்து போனது. தங்கத்தையும் நவரத்தினங்களையும் அல்லல் படும் மாந்தர்களிடம் அளந்து கொடுத்தார். சோம்பேறிகளுக்கு உபதேசம் செய்தார். பேராசையோடு தன்னிடம் வந்தவர்களை சட்டை முனியின் சொற்படி துரத்தி அனுப்பினார். காசுக்காக பாம்புகளை பிடித்து வந்த இளைஞன் சித்தராக, பாம்பாட்டி சித்தராக ஆன கதை இதுதான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.